வெந்தயம், ஃபெனுக்ரீக். இதில் இருக்கிற மருத்துவ பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டயபெட்டிஸ். வெந்தயம் சாப்பிட்டா சுகர் குறையும்னு நிறைய பேர் பரவலாக சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா அதில் இருக்கிற ஃபோர் ஹைட்ராக்சி ஐசோலைசின் அது என்ன பண்ணும் அப்படின்னா இன்சுலினோட எதிர்ப்பு தன்மை, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை கம்மி பண்ணும். கேலக்டோமேன், ஃபைபர் இதெல்லாம் ரிச்சாக இருக்கிறதுனாலையும் நம்ம கட்டில் குளுக்கோஸ் அப்சார்ப்ஷன் ஆகிறத டிலே பண்ணக்கூடியதாகவும் வெந்தயம் இருக்குது. நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி உணவின் மீதான திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் சுகர் பேஷண்ட்ஸுக்கு நல்ல பலனை வெந்தயம் அளிக்கும். தினசரி ஒரு பத்து டு பதினஞ்சு கிராம் அளவு எடுக்கும்போது மிதமான டயபெட்டிஸ், ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு நல்ல எஃபெக்டை கொடுக்கும். ஆனால் பொதுவாகவே டயபெட்டிஸ் இருக்கக்கூடியவங்க உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, மருந்து போன்ற மற்றைய வழிமுறைகளோட வெந்தயத்தை அவங்க உணவில் ஆட் பண்ணிக்கிட்டாதான் நல்ல பலன் கொடுக்கும். வெறுமனே வெந்தயத்தை எடுக்கிறதுனால மட்டுமே சுகர் கம்மியாயிடாது. இரண்டாவதா வெந்தயம் உடல் எடை குறைப்பு, ஹெப்படோ ப்ரொடெக்டிவாகவும், அதாவது கல்லீரலோட ஆரோக்கியம், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகளோட அளவுகளை குறைக்கக்கூடிய தன்மையும் வெந்தயத்துக்கு இருக்கு. மூன்றாவதா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, எக்ஸசைஸ் பண்றவங்களுக்கு அவங்க தசையில கிளைக்கோஜன் மீண்டும் உருவாகக்கூடிய வேகத்தை வெந்தயம் அதிகரிக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், எக்ஸசைஸ் நிறைய நீங்கள் பண்ணக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா வெந்தயத்தை உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பெண்கள், அதாவது மெனோபாஸ், மாதவிடாய் டைம்ல அவங்களுக்கு கூடிய சிம்டம்ஸ் எல்லாத்தையுமே வெந்தயம் கம்மி பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஆண்களுக்கு, பெண்களுக்கு மட்டுமே இல்லாமல் ஆண்களுக்கும் கூட அவங்களோட டெஸ்டோஸ்டரான் அளவுகளை வெந்தயம் அதிகரிக்கிறது. ஸோ போத் ஜெண்டர்லேயுமே ஹார்மோன் மாடுலேட்டரி எஃபெக்டை வெந்தயம் அளிக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய வெந்தயத்தை உங்கள் டயட்டில் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. Thank you.